வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஒரு மினி மரத்தை பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா தொட்டியில் தானாக முளைச்ச செடி தான். இந்த செடி வந்து ஒரு எலுமிச்சை செடி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டில் ஏற்கனவே ரெண்டு எலுமிச்சம் செடி பெரிய செடி இருக்குது. அதனால் நான் இதை கேர் பண்ணவே இல்லை. ஆனாலும் பிடுங்கி போடுறதுக்கு மனசு இல்லாமல் எப்போதும் எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி தண்ணி ஊற்றி உரம் போட்டுக்கிட்டே வந்தேன். போன வருஷம் கொஞ்சம் பூக்கள் வந்தது, ஆனால் காயும் வந்தது, ஆனால் பெருசாகலை, அப்படியே கொட்டிடுச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்திருக்கு, மொட்டுக்களும் நிறைய இருக்குது, பிஞ்சும் நிறைய இறங்கியிருக்கு. இந்த செடி பார்த்திங்கன்னா லெமனா ஆரஞ்சா அப்படின்றது நமக்கு காய் கொஞ்சம் பெருசானால் தான் தெரியும். லெமன் செடியில் பார்த்திங்கன்னா இலைகள் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் முள் பார்த்திங்கன்னா அதில் அதிகமாக இருக்காது. இந்த செடியில் லெமனோட இலை மாதிரி தான் இருக்குது, ஆனால் முள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற காய்கள் கொஞ்சம் பெருசானால் தான் நமக்கு லெமனா ஆரஞ்சா அப்படின்றதே தெரியும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மேல் கிளையில் கூட நிறைய கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு பாருங்கள். இதில் காலையில் வந்து பார்த்தோம்னா இதில் ஒரு பத்து பதினஞ்சு தேனீக்கள் அப்படியே உட்காந்துட்ருக்கோம். அது வீடியோ எடுக்க முடியல, முடிஞ்சால் ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்கிறேன் நான். காய் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைஸில் காய் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா நான் அந்த தொட்டியில் ஒரு மிளகா செடி வச்சுருந்தேன், அதோடு சேர்ந்து இது வந்தது. அதுக்கப்புறம் அந்த மிளகா செடியை நான் எடுத்துட்டேன். இந்த செடியை மட்டும் தனியாக வச்சுருந்தேன், இது வளர்கிற வரைக்கும் வளரட்டும் அப்படின்ட்டு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் இருக்கும். மூணு வருஷமாக இதே தொட்டியில் தான் இருக்குது. நான் மாற்றியெல்லாம் வைக்கல. இது தொட்டி கிடையாது, ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தானாக வந்தது, அதுலேயே அப்படியே வச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ சீக்கிரம் இதில் பூக்கள் வரும், காய் பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆடி மாதம் ஆரம்பிக்கும் போதே பூக்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இந்த பக்கெட்டோட சைஸ் பாருங்கள், இருபது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டு தான் இது. செடி வரும்போதே இந்த பக்கெட்டில் தான் வந்தது. ரெண்டு கிளையாக பிரிஞ்சு வந்திருக்கும் இது. இப்போ இதுக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்குறேன்றதை பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறை இந்த தொட்டியில் இருக்கிற மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு மேல் மண் எல்லாமே எடுத்துடணும். தொட்டியில் இருக்க செடிகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்துக்கள் வந்து பிடிச்சி வைக்க முடியாது, நம்ம ஊற்றுற தண்ணியில் வெளியில் போயிடும். அதனால் நம்ம இதுக்கு அடிக்கடி உரம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த தொட்டியில் இருக்கிற மண்ணை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மண் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது பாருங்கள். மண் இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் தான் செடி நல்லா வேர் விட்டு இறங்கி நல்லா செழிப்பாக வளரும். இப்போ பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், மண் எந்த அளவுக்கு லூஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மண் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம்.
நம்ம கார்டன் வீடியோ முதல்லையே நம்ம போட்டிருப்போம். நம்ம எப்போதுமே இந்த மாதிரி மேல் மண் எல்லாமே எடுத்துகிட்டு தான் நான் உரம் கொடுப்பேன். உரம்னு பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கின உரம் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவை வச்சு தான் நான் இந்த செடி எல்லாமே வளர்த்துட்ருக்கேன். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறி கழிவு, வாழைப்பழத்தோல், அது எல்லாமே தான் நான் இதுக்கு செடிக்கு உரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மண் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போது காய்கறி கழிவை தான் நம்ம இந்த தொட்டியில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், வெங்காயத்தோல், பூண்டு தோல், நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூக்கள், மற்றது எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரி டைரெக்டாக உரம் கொடுக்கும்போது நம்ம செடியோட அளவை பொறுத்து கொஞ்சமாக தான் கொடுக்கணும், நிறைய கொடுக்கக்கூடாது. நிறைய கொடுத்தீங்கன்னா அந்த காய்கறி கழிவுலேருந்து கொஞ்சம் சூடு வெளிப்படும், அதில் செடி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செடிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக கொடுத்துட்டு கொஞ்சம் காற்று போகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது கரெக்டாகிடும். இந்த காய் ஆரஞ்சா லெமனா அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.